தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் தம்பிரான் ரிஷபானந்தர் இருபத்தி ஆறு பன்னெண்டு அன்பர்களே இருபத்தி நாலு நண்பர்களே அருமையான வியாழக்கிழமை குருநாள் குருவை வழிபாடு செய்யுங்கள் குரு இருக்க எதுவுமே தவறாகவே நடக்காது ஏன்னா யாரோ ஒருத்தரை குருவாக ஏற்றுங்க நிறைய குருக்கள் வைத்து கொள்ளாதீர்கள் ஏன்னா நிறைய குருக்கள் வைத்து கொண்டால் குழம்பி விடுவீர்கள் முல்லை பிடித்தாலும் முழுமையாக பிடியுங்கள் அவ்வளோதான் நம்புறது உங்கள் கடமை காப்பாற்றுறது இறைவனுடைய கடமை இடையில குருநாதன் அவ்வளோதான் சுனாமி நினைவு தினம் நீங்காத வடு அது நடக்கும்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி அந்த செய்திகள் தொடர்ந்து படித்து கொண்டிருந்த காலம் அந்த நடந்த காலத்திலலாம் கொஞ்சம் இளமை காலத்தில் டெய்லியும் அதை படிக்கும்போது ரொம்ப ஆராத வடுவாக இருந்தது வாங்க திரி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் அருமையான மார்கழி மாதம் பதினொன்றாம் நாள் நாள் முழுவதுமே ஏகாதசி டெய்பிரை ஏகாதசி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் பின்பு விசாகம் நட்சத்திரம் இரவு பத்து முப்பத்தி எட்டு வரைக்கும் சுகர்மம் நாமயோகம் சுகர்மம் நாம யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை யோகாதிபதி செவ்வாய் அவயோக நட்சத்திரம் அஸ்வினி அவயோகி கேது அதன் பின்பு திருதி நாமயோகம் பிற்பகல் பன்னிரெண்டு ஒன்று வரைக்கும் பவகரணம் செவ்வாய் அதன் பின்பு பாலவகரணம் ராகு இந்திய முன்னாள் குடியரசுத் தலைவர் சங்கர் தயால் சர்மா அவர்களுடைய நினைவு நாள் இன்று வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை மிருக மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது பொன்னான காலை வேளை அரசியல் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம் குருதட்சணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை தோங்குங்க எல்லாமே என்று வெற்றியே நூறு சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமும் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும் அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் அன்னைக்கு விடுஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்சி ஆந்தை முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள் மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி மதியம் சிறப்பாக இருக்கிறது நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம் முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்துக்கொள்ளலாம் ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது எதை தூங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை தூங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி தேய்பரை வியாழக்கிழமை கோழி படுபட்சி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கொள்ளலாம் முக்கியமான சந்திப்புகள் முக்கியமான பேச்சுக்கள் முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம அன்னைக்கு பார்த்துக்கலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு தோங்குங்கள் இறை வழிபாட்டோடைய நிறைவு செய்யுங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பட்சி மயில் முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் மூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும் நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள் ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது பிரம்ம செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிப்பாங்களை பார்த்தா வாங்க வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புராசபானந்தர்